அருள்மிகு கங்காராம் சாமிகள் ஜீவசமாதி குருபூஜை.
புழுவாகி மரமாகி பல்மிருகமாகி பறவையாய் பாம்பாகி கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாய் வல்லசுரராகி முனிவராய் தேவராய் செல்லா நின்ற இத்தாவர சங்கமத்துள் எல்லா வாவாய் நமக. ஓம் சர்வ காரணாய நமக. ஓம் சர்வ சாமனாய நமக. ஓம் சர்வ தாராய நமக. ஓம் சந்ததிஷ்யாய நமக. ஓம் சந்ததேயாய நமக. ஓம் சத்யாய நமக. ஓம் சச்சுதானந்தாய நமக. ஓம் சாந்தாய நமக. ஓம் சிம்மாத்ராய நமக. ஓம் சிவாய நமக. ஓம் சுத்தாய நமக. ஓம் புத்தாய நமக. ஓம் மகாசுந்தாய நமக. ஓம் அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகனாக விளங்கக்கூடிய கங்காராமி சுவாமியினுடைய திருவடிகள் நானா வில்வம் பரிமளம் பத்திரம் புஷ்பம் அஷ்டோத்திரம் சதம் நாமாவளி பூஜையாம் கரிஷ்யே. எல்லா குடும்பங்களும் சகல செல்வமிக்க யோகமிக்க பெருவாழ்வு வாழ்க, சிவஞானம் பெற வேண்டே. தனம் தானியம் அழகு புகழ் சந்தானம் பேர்நாள் வெற்றி விளங்க எல்லாம் வல்ல குருவருளும் திருவருளும் முன்னின்று கங்காராம் சாமியினுடைய திருவருளும் குருவருளும் முன்னிற்பதாக. ஐயா சிவபுராணம், சிவபுராணம் ஆ
தொல்லையிலும் பிறவி சூழும் தலை நீக்கி அல்லலறுத்து ஆனந்தமாக்கியதே எல்லை மறுவாய் எரிக்கும் வாதவூர் எங்கோன் திருவாசகம் எனும் தேன்.
சேர்ந்து பாடுங்க, சேர்ந்து பாடுங்க.
எல்லாரும் சேர்ந்து பாடுங்க.
நமச்சிவாய வாழ்க. நாத
நாதந்தான் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க. கோகழி ஆண்ட குரு மனிதன் தாழ் வாழ்க.
சிவபுராணம் சொல்லுங்க, கும்பலா சொல்லுங்க.
சிவபுராணம்.
ஓம் அசம்சாரிணே நமக. ஓம் அணுவே நமக. ஓம் ஸ்தனுவே நமக. ஓம் அத்வைத்தாய நமக. ஓம் அனந்தாய நமக. ஓம் அனவிருத்தாய நமக. ஓம் அநாதிமுத்தாய நமக. ஓம் அருவதோயாய நமக. ஓம் ஏகஸ்வரூபாய நமக. ஓம் அபரோட்சாய நமக. ஓம்.
ஓம் திருச்சிற்றம்பலம். தொல்லை எனும் பிறவி சூழும் தலை நீக்கி அல்லலறுத்து ஆனந்தமாக்கியதே வெள்ளை மறுவா நெறியளிக்கும் வாதவூர் எங்கோன் திருவாசகம் எனும் தேன். ஓம் நம சிவாய வாழ்க, நாதன் தாள் வாழ்க, இமை பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க, கோக்கழி ஆண்ட குருமனிதன் தாழ் வாழ்க, ஆகமம் ஆகி என்று அன்னிப்பான் தாழ் வாழ்க.
கொஞ்ச நேரம் கொஞ்சம்
ஏகன் அநேகன் இறைவனடி வாழ்க. வேகம் கெடுத்தாண்ட வேந்தனடி வெல்க. பிறப்பறுக்கும் பெஞ்சகன்றன் பைகால்கள் வெல்க. புறந்தார்க்கும் சேயோன் தன் பூங்கழல்கள் வெல்க. கரம் குவியார் உள்மகிழும் கோன்கழல்கள் வெல்க. திறம் குவிவார் ஓங்குவிக்கும் சீரோன் கழல் வெல்க. ஈசனடி போற்றி, எந்த அடி போற்றி, நேசனடி போற்றி.
புகழ் தரும் கடலாகும். முன்னாள் திருப்புகழ் பாவலர் பெற்றது முருகன் அருளாகும். ஒரு உருவில்லாமல் உயிர்ப்புறம் பெறுவது தனிதரும் கடலாகும். இன்னும் தொடரும் என்றும் வளரும் இறைவன் புகழாகும். இன்னும் தொடரும் என்றும் வளரும் இறைவன் புகழாகும். அவன் இணையடி சேரும் அடியவர் வாழ்வில் மங்களம் நிலையாகும். அவன் இணையடி சேரும் அடியவர் வாழ்வில் மங்களம் நிலையாகும். அன்பே மலையாகும், தெய்வ அருளே மலையாகும். அது அண்ணாமலையாகும், திரு அண்ணாமலையாகும். அன்பே மலையாகும், தெய்வ அருளே மலையாகும். அது அண்ணாமலையாகும், திரு அண்ணாமலையாகும். அன்பே மலையாகும், தெய்வ அருளே மலையாகும்.
ஒரு சீப் மட்டும் எடுத்து வச்சிருங்க, மிச்சத்தை போட்டு விட்டுடலாம். ஒன்றும் பத்தலாம் ஒன்று ஒரு சீப் வாங்கி போச்சு. போற்றி நேயத்தே நின்ற நிமலன் அடி போற்றி, மாய பிறப்பறுக்கும் மன்னன் அடி போற்றி, சீரார் பெருந்துறையும் தேவனடி போற்றி, ஆராத இன்பம் அருளும் மலை போற்றி, சிவன் அவன் என் சிந்தையுள் நின்ற அதனால் அவன் அருளாலே அவன் தாள் வணங்கி சிந்தை மகிழ சிவபுராணம் தன்னில் முந்தை வினை முழுவதும் ஓய உழைப்பன் யான் கண்ணுதலாம் தன் கருணை கண்காட்ட வந்தெய்து எண்ணுதற்கு எட்டா எழிலா கண்ணிறந்து விண்ணிறந்து மண்ணிறந்து மிக்கா விளங்கொலியாய் எண்ணிறந்ததெல்லை இலாதானே நின்பெரும்
உதவாத மண்டபம், மண்ணால் கட்டப்பட்ட ஒரு மண்டபம். அந்த மண்டபத்தின் உள்ளே ஒரு கிணறு இருக்கிறது. அந்த கிணற்றை பாரதியாருக்கு கை சைகையின் மூலமாக காட்டுகிறார். பாரதியார் ஒன்றும் புரியவில்லை. பாழடைந்த மண்டபத்துக்கு அழைத்து வந்திருக்கிறார்.
சித்தர்கள் அருள் உண்டாகிறது. சர்வகாரி சித்தி சகல ஐஸ்வர்ய சகல சௌபாக்கிய ஓமதிரவிய ஹெர்பல்ஸ் பவுடர் இருநூற்று ஐம்பது வகை அரிய வகை மூலிகை பொடி. Siddha science of aroma therapy to solve and cure to aim and gain. Yogadandam Pon Parthasarathy M A nine three eight two six eight nine eight nine four. இந்த மூலிகை பொடியை நீங்கள் விரும்பினால் உங்கள் வீட்டில் ஒரு பெரிய மண்ணகல் வைத்து அதில் உங்களுடைய பிரார்த்தனைகளெல்லாம் பேப்பரில் வெத்தலையில் எழுதி வைத்து அதுக்கு மேலே இந்த இருநூற்றி ஐம்பது அரிய வகை மூலிகை பொடியை மஞ்சளில் பிள்ளையார் பிடிக்கிற மாதிரி கொஞ்சம் அழுத்தி வச்சு தீக்குச்சி பற்ற வச்சா போதும். உங்கள் வீடு முழுக்க ஸ்ரீ மகாலட்சுமி கடாட்சம் அதிகரிக்கும், திருமணம் கைகூடும், குழந்தை பேர் கிட்டும், கடன் தொந்தரவு நீங்கி குடும்பத்தில் அமைதி ஏற்படும், பதினாறு வகை நற்பெயர்களும் கிடைக்கும், சர்வகாரியமும் சித்தியாகும், சகல சௌபாக்கிய ஓமதிரவே ஹெர்பல்ஸ் பவுடர். இது ஒரு கிலோ அஞ்சாயிரத்தி அறநூறுவா ஆகுது. இந்த மூலிகைப்பொடி பயன்படுத்துகிற இடத்துல தீய சக்திகள் விலகும், வீண் வம்பு, பொறாமை, போட்டி, எதிர்மறை எண்ண அலைகள்லாம் இருந்தால் அதெல்லாம் நீங்கி தொடரும் கவலை, வீண் பயம், பில்லி சூன்யம், கலக்கம், மனக்குழப்பம் இதெல்லாம் இருந்தால் நீங்கி புத்துணர்ச்சி, முகமலர்ச்சி, சந்தோஷம், மன அமைதி ஏற்படும். கல்வி, வேலைவாய்ப்பு, வெளிநாட்டு வாய்ப்பு முன்னேற்றம் ஏற்படும். வியாபாரம், தொழில் பெருகும். வீடு, கடை, அலுவலகம், திருக்கோயில்கள், சித்தர்கள் ஜீவசமாதிக்கு போ நம்ம போகும்போது, வெட்டவெளி தியானம் பண்ணும்போது மற்ற எல்லா இடங்கள்லையும் இந்த மூலிகை பொடியை பயன்படுத்தலாம். நாற்பத்தெட்டு நாட்கள் தொடர்ந்து நீங்கள் இதை பயன்படுத்தும் போது உங்களுடைய பிரார்த்தனைலாம் நிச்சயமாக நிறைவேறும். தேவைக்கு அழைத்து பயன்பெறுங்கள். உங்கள் யோகதண்டம் பொன் பார்த்தசாரதி, வடபழனி, சென்னை. அனைவருக்கும் வணக்கம். சென்னை வடபழனியில் உலக மக்களுக்காக உங்களது சொந்த பிரார்த்தனைகள் நிறைவேற தினசரி இரவு ஒன்பது மணிக்கு நடைபெறும் இருநூற்று ஐம்பது வகை மூலிகை பொடி சிறப்பு யாகம் மற்றும் நேரலை பிரார்த்தனை காணொளி. உலக மக்களுக்காக உங்களது சொந்த பிரார்த்தனைகள் நிறைவேற எண்ணிலா கோடி சித்தர்கள் அருள் வேண்டி நேரலை பிரார்த்தனை தினசரி இரவு ஒன்பது மணிக்கு Siddhars blessings live prayers for you. Yogadandam Pon Parthasarathy daily night nine P M I S T, Vadapalani, Chennai. In universe Siddhar secrets nine three eight two six eight nine eight nine four ஒன்பது மூன்று எட்டு இரண்டு ஆறு எட்டு ஒன்பது எட்டு ஒன்பது நான்கு. இனி எல்லாம் நன்மையே. ஆ உ இ ஓ ஏ எம் இந்த மந்திரத்தை மனசுக்குள்ளேயே சொன்னால் போதும், நீங்கள் நினைத்ததெல்லாம் நிறைவேறும். இனி எல்லாம் நன்மையே. ஆ உ இ ஓ ஏ எம் இனி எல்லாம் நன்மையே, இனி எல்லாம் நன்மையே.
வணக்கம். உங்கள் YOGADHANDAM பொன் பார்த்தசாரதி, வடபழனி, சென்னை. சென்னை அருகே VELLORE, RANIPET, ஆற்காடு, ஆரணி இந்த பகுதியிலெல்லாம் நிறைய சித்தர்கள் ஜீவசமாதி இருக்குது. இதில் ஆற்காடு பகுதியில் ஆற்காடு நகர காவல் நிலையம் அதுக்கு எதிர்க்க இருக்குது அருள்மிகு சித்தர் கங்காதர சுவாமிகள் ஜீவசமாதி. அவருடைய எழுபத்தி இரண்டாம் ஆண்டு மகா குருபூஜை காணொலி வழங்கிய நண்பர் உயர்திரு ஞானவேல் ஆற்காடு அவர்களுக்கு மிக்க நன்றி. இந்த பகுதியில் உள்ள அனைத்து சித்தருடைய ஜீவசமாதி குருபூஜை தகவல்களுக்கு, வழி விவரங்களுக்கு நீங்கள் வந்து ஐயா ஞானவேல் அவர்களை தொடர்பு கொள்ளலாம். அவருடைய அலைபேசின்னு கொடுத்துருக்குறேன். அதை கவனித்து அவருக்கு அழைத்து எப்போ வேணாலும் நீங்கள் பயன்பெறலாம். மேலும் சிறப்பான குருபூஜைகள் தகவல்களுக்கும் சித்தர்கள் ஜீவசமாதி இருப்பிடங்களுக்கும் தினசரி இரவு ஒன்பது மணிக்கு நடைபெறும் நேரலை பிரார்த்தனை உலக மக்களுக்காக உங்களது சொந்த பிரார்த்தனைகள் நிறைவேற எண்ணிலா கோடி சித்தர்கள் அருள்வேண்டி சென்னை வடபழனியில் நடைபெறும் இருநூற்றி ஐம்பது வகை மூலிகை பொடி சிறப்பு யாகம் மற்றும் நேரலை பிரார்த்தனை தொடர்ந்து தொடர்பில் இருங்கள், பங்கு கொள்ளுங்கள், மற்றவர்களுக்கு பகிர்ந்து கொள்ளுங்கள். Siddhar secrets யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க. நன்றி, நன்றி, வணக்கம். Siddhar Brahmasri Gangaram Swamigal Jeevasamadhi, Arani road, opposite police station, Arcot, Ranipet district. ஆற்காடில் காவல் நிலையம் எதிரில் அருள்மிகு சித்தர் பிரம்மஸ்ரீ கங்காராம் சாமிகள் ஜீவசமாதி அமைந்துள்ளது. அனைவரும் வருக. தொடர்பு உயர் திரு ஞானவேல் அவர்கள். நன்றி, நன்றி, நன்றி.